Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு மருதாணி போடுங்கன்னா இந்த பரமபதத்துல வர பாம்பு, ஏணி, கட்டையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறார். ஏன்னா வித்தியாசமான முறையில ப்ரொபோஸ் பண்ணுங்கன்னு காதலர் கேட்டிருப்பாரு போல. படைக்கணும் சீக்கிரமா போயிட்டு ராமர் படம் ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்த ஜென்சி குழந்தைகளை கூட்டு வந்துட்டு ட்ராக்கை போட்டோ எடுக்குது, தண்ணி பாட்டில போட்டோ எடுக்குது, சாப்பிட்றத போட்டோ எடுக்குது, பேசுறத கூட போட்டோ எடுத்துக்கினேன். மெட்ரோ சிட்டிஸோட பவர் ரேஞ்சர்ஸை பார்த்துருக்கிறீங்களா நீங்க? ஸ்லிம்மா தொடப்பு குச்சி மாதிரி இருக்கிற இவங்களாம் அவங்க பாய் ஃப்ரெண்ட் எல்லா போட்டோலையும் குண்டா காமிக்கிறாராமா, அதை கோச்சிட்டு போறாங்க. சார் போட்டோ எடுக்காதீங்கிற சும்மா குறு குறு குருன்னு எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருந்தா எப்படிங்க மனுஷன் போறது? 1500ன்னு எழுத சொன்னா அந்த அம்மா ஒரு ஹஸ்பண்ட் 500ன்னு எழுதிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி விழும்போதே சுட சுட எடுத்து விளாக போலான்னு போனாங்க. காலங்காத்தால எஞ்சி விறுவிறுன்னு போயிட்டு அம்மாவுக்கு பொங்கல் வைக்க ஹெல்ப் பண்ணுவீங்களோ?
எனக்கெல்லாம் பொங்கல் வைக்க தெரியாது. நான் சும்மா வேடிக்கை பார்ப்பேன். அம்மா தான் வைப்பாங்க.
இவ்வளவு நாள் கழிச்சு அவங்க பாவம் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க போல. வாழ்க்கையில வரும்பொழுதே அவங்க மண்டையில நாமம் போட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னு.
போட்டிருக்காரு எனக்கு. இந்த தெரியுதா? ஸோ இந்த மாதிரி யாருக்கெல்லாம்.
வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது போற போக்கில ஏசப்பா என்ன காப்பாத்துங்கன்னு வேண்டாம், பக்கத்துல ஒருத்தருங்க அப்படியே என்னையும் காப்பாத்துருங்க.
So what you feeling so? What you feeling so?
ஸ்டேடியமே பிச்சுட்டு போற அளவுக்கு அப்படி ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி என்னங்க நடந்துச்சு? வரும்போது கார் கண்ணாடி உடஞ்சிருச்சுங்க. ஃபாஸ்டாக அதில் தான் ஓட்டின்னு இருக்குது. 2 ஃபைன் போடுவாங்க. அதான் அதை மட்டும் பிச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. நடனத்தோட தூண் மாதிரி இருக்க இங்க ஒருத்தி கீழே விழுந்துட்டேனே கண்டுக்காம ஆடுறாங்க.
എടുത്തോണ്ട് പൊക്കോ ഇനി എന്നെ.
இத்தனை நாள் அமைதியான மனைவி நினைச்சு விஆர் ஹெட்செட்டை கொடுத்த பிறகுதான் தெரியுது. அங்க ஆடும்போது நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோ வீட்டுல பார்த்தா தவக்கலை குதிக்கிற மாதிரில இருக்குது. இங்க எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா பாட்டிமா டம்ளர்ல சாம்பார் எடுத்துட்டு போறாங்க. எது பண்ணாலும் கேஷுவலா இருக்கணும்னு போயிட்டு ஆனா முகத்துல காமிச்சு கொடுத்துருதுங்களே. கணவனே கண் கண்ட தெய்வமாமே, அதான் ஊதுவத்திலாம் காமிச்சு கற்பூரம் வச்சு ஏத்துறாங்க. சரி எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு ஒரு போஸ் ஒன்று காமிக்கலான்னு காமிச்சாரு. நீங்க இங்க டான்ஸ் ஆடுறதுக்கே எல்லாரையும் 10 அடி தள்ளி போக சொல்றீங்க.
அவரை மாதிரியே காத்தடிக்கும் போது போஸ்ட் கொடுக்கலான்னு போவ அவர் 70 கிலோங்க நிக்கிறாரு. நம்ம வாங்க கீழே நிக்கலாம்.
Damion grr un ke un grr un ke un ke un.
ஆங்க மணப்பெண்ணோட அப்பா அம்மாலாம் டென்ஷன் பார்ட்டி இல்லைங்க, சாதாரணமா இருக்கிறாங்க. இவங்க தாங்க டென்ஷனா என்ன இருக்கிறாங்க. அவங்க காலேஜில் இன்னைக்கு பேக் டேவாமா, பேக்கை தவிர பேக் மாதிரி இருக்கிற எதை வேணா எடுத்துட்டு வரலான்ட்டாங்க. அவர் ஒரு மிஷன்ல இருக்கிறாருங்க. ஃபுல் சாப்பாடை சாப்பிட்டு முடிக்காம கழுத்து அரை இன்ச்சு நகராது. பார்க்க கூடாத பார்த்து மாட்டக்கூடாத இடத்துல மாட்டி பார்த்துருக்கிறீங்களா? ஆமாங்க, 4 நாள் நாட்டுக்காக போராடி ஜெயிச்சு வந்திருக்கிறாருல்ல, அதை சோசியல் மீடியால காட்ட வேண்டாம். அவர் யோகா பண்ண வந்தது ஒரு குத்தமாங்க. பொம்மை வாங்கிட்டு வந்தது இவருக்கு, இவரு போன்ல இருக்கிறாரு, பெரியவர் அதை விளாண்டு இருக்கிறார்.
மயக்கமா கலக்கமா.
ஏங்க திருப்பாச்சி படத்தை லோ குவாலிட்டியில எதுவும் ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்களா? பிரெக்னண்டா இருக்கும்போது இப்படி ஆடுறீங்களே, உள்ள இருக்கிற குழந்தை என்னங்க ஆவறது? சார் அவர் திறமையை காட்டணும்னு வந்துட்டா எல்லா லாங்குவேஜ் கத்துன்னு வருவாரு.
انت معلم واحنا منك.
இப்பதான் எங்க நிலைமையே புரியுது உங்களுக்கு. இந்த மாதிரி வைங்க இனிமேல்ட்டு. சார் இப்படி ஒரு டான்ஸை பிராக்டிஸ் பண்றதுக்கே எத்தனை மாசம் ஆகியிருக்கும். போய்கிட்டு இருக்கிற புடிச்சி சிவபெருமானே ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ thank you. Anjaneyar தூங்கிட்டாருங்களா?
கண்ணாடி தூங்கடா என் கண்ணாடி.
மழைக்கு ஒதுங்கி நிக்கிற நேரத்துல ரெயின் கோட்டை ஆர்டர் பண்ணி அதை டெலிவரி வாங்கி போட்டுன்னு வர போறாங்க. உள்ள வந்தா காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும் வெளில போக மாட்டாங்களா, அதை எழுதி விட்டுட்டாங்க. மழை பெஞ்சு வெள்ளமே வந்தாலும் ஆட்டம் நிக்காது, இதுக்கெல்லாம் நிக்குமா? கண்ணாடி போட்டிருக்கிற 2 பேருக்கு சரியான வாக்குவாதம். கண்ணாடியை தூக்கி போட்டு சண்டை போட்டாங்க பாருங்க. நீங்க கேமரால போட்டோ மட்டும்தான் எடுப்பீங்க, அவர் டேப்ல ஆல்பமே போட்டு கொடுத்துருவாரு. பையன் யாரையோ ஒருத்தவங்களை காதலிக்கிறத சேட்டை மூலியமா அம்மா பார்த்துட்டு உடனடியாக சொந்தக்காரங்களை கட்டி வச்சிட்டாங்க. ஏங்க மெத்தையில இருக்கிற செவுத்துல ஓட்டை போட்டு வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா நாய் தலையை விட்டு பார்க்கவான். ஒல்லியா இருக்கிறதால எவ்வளவு நன்மைகள் தெரியுமாங்க, லைன்ல நிக்கவே வேண்டாம். முகத்துல இருக்கிற பரு போனா லைட்டா மஞ்சளை பூசுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரே அடியா மொத்தமா பூசிட்டார்.
வாடகை நான் தான் கட்டுறேன், வெளியே வந்து சாப்பாடு காசு நான் தான் கொடுக்குறேன், ட்ரெஸ் நான் தான் வாங்கி தரேன்ட்டு மனைவி சொல்ல ஆச்சரியப்பட்டு பார்த்தா கார்டு இவரோட தான்.
And me, I will give her the car so that.
என்னங்க சத்துணவு மாவு கொடுக்குற மாதிரி வே புரோட்டீனை கவர்ல மடிச்சுன்னு கொடுக்குறீங்க? இந்த கம்பியை நட்டவர் கண்டிப்பா ஒரு ரசனை தெரிஞ்ச மனுஷனா தான் இருப்பார்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒத்தகல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா.
என்னங்க கோடிக்கணக்கில் கொடுத்து டிசைன் பண்றீங்களாமே, சேத்துல வண்டி போனதுக்கு அப்புறம் டிசைனை பாருங்க. இந்த போட்டோவை பார்த்துட்டு டெல்லி இல்லையோ ரோலக்ஸ்னு கமெண்ட் பண்ண, சார் அது டெல்லி இல்ல, பக்கத்துல பீகார்.
It's my life, it's now or never.
வண்டியில போனா பல பிரச்சனை வருதுன்னு வண்டியை அவர் மிதி வண்டியா மாத்திட்டார். சார் இந்த ஆட்டத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ஈடு என்ன யாருமே இல்லைங்க. தண்ணி தானே கொடுங்கன்ட்டு நம்பி குடிச்சாங்க. ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் சரியில்லை, ரிட்டர்ன் பண்ண முடியுமான்னு கல்யாண கேசட்டை பார்த்து கேட்டுங்கிறாருங்க. கோச்சிங் சென்டர் நடத்துறோம் பாருங்கன்னு திருப்பி காட்டினா அது கோச்சிங் சென்டர் இல்லைன்னா ஒரு ஸ்கூலே நடத்துறீங்க மொட்டை மாடியில. மனைவி பேக்கரி வச்சிருக்காங்க போல, ஃப்ரிட்ஜை திறந்தாலே காலங்காத்தால எந்திரிக்கும் போது என்ன வேண்டுவீங்க? நேரம் சீக்கிரம் ஆயிடக்கூடாதுன்னு வேண்டுவேன். சார் ஆள் பார்க்க தாங்க சாதுவா இருக்கிறாரு, சட்டையை ஜூம் பண்ணி பார்த்தா அப்படி தெரியலங்க. நல்லா வளைச்சு நெளிச்சு ஆடினாதான் வியூஸ் வரும்னு சொல்ல,
And if you hear this, I'm gone, bend your back, go on, bend your knees, baby, shake it.
கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கெங்கெல்லாம் என்னைய கூட்டு போயிட்டு சந்தோஷப்படுத்துவியான்னு கேட்டதுக்கு 3 வாட்டி தலையாட்டினாரு. நான் மறைக்கணும்னு நினைச்சா அது பிதுங்கி வெளியே வருதுங்க. ஆனா உங்க வாழ்க்கை வேற, எங்க வாழ்க்கை வேற. ஒரே சமயத்துல பல வேலை முடிப்பாங்க. அதான் வண்டி ஓட்டும் போதே பயன் பார்த்துட்டு போறார். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தூக்கம் வரதாங்க செய்யும். அப்ப தூங்குனது ஒரு குத்தமா?
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேர்.
என்னம்மா உன்னால முடிஞ்ச அளவுக்கு மேக்கப் போட்டுன்ட்டு பொண்ணுகிட்ட அப்பா மண்டையை கொடுத்துட்டாரு. இப்ப மாப்பிள்ளை எப்படி உங்க மேல பூ ஊதி தள்ளினாரு, அதே மாதிரி ஊத சொன்னா எங்க உரியுறீங்க?
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
சாப்பாடு குடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிட்டு அங்க வள்ளல் மாதிரி ஸ்டோரி வேற.
மகன் கூட்ட நீ.
தண்ணி இல்லாத இடத்துல கப்பலை ஓட்டுவது எப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துன்னு இருக்கும்போது மேம் வந்துட்டாங்க. சார் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குதுன்னு மயங்கிறாதீங்க, எல்லா வார்த்தைக்கும் புது புது ஸ்பெல்லிங் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாரு.
ಬಯಲಾಗೆ ಹಿಂದೆ ಮುಂದೆ ಇಲ್ವಾ? ಇದು ಫಿಸಿಕ್ಸ್ ಫಿಸಿಕ್ಸ್ ಅಂತೆ.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த ஒரு குணம் இருக்குதுங்களே.
35,000 கட்டுறவன் தான் தெரியும் உனக்கெல்லாம் என்ன.
எனக்கு தெரிஞ்சு இவங்க வின்னிங் கோட்டை தோடுறதுக்கு முன்னாடி அவங்க கண்ணு போய் தோட்டுறோம்னு நினைக்கிறேன். இங்க வண்டி ஓட்டணும்னா எல் போர்டு போட்டுருக்கூடாது. அப்ப எல் போர்டை பிச்சுட்டா ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவர் ஆயிடுவார் இல்லைங்களா? அவங்களுக்கு சோறு தண்ணி வேணாம் தூக்கம் வேணாம்னு காதல் மட்டும் போதும்னு ஓரத்துல உக்காந்துட்டாங்க. அப்படி கேஷுவலா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரொஃபஸரும் கேஷுவலா உள்ள வந்துட்டாரு. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.